ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடந்த தற்போது நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி மிக மோசமான ஒரு தோல்வியை வந்து தழுவுனாங்க. கடைசி நாள் ஆட்டத்தில் இந்திய அணி போட்டியை ட்ரா பண்ணியிருக்கலாம், வெற்றி பெறுவதற்கு கூட ஓரளவு வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் அதற்கு பிறகு ட்ரா பண்ணுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருந்துமே கூட அதை இந்திய அணி தவற விட்டாங்க. இதனால் தற்போது உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ள நுழைவது கேள்விக்குறியாகியிருக்கு. தற்போது இந்த தோல்விக்கு பிறகு இந்திய cricket அணி முன்னாள் வீரர் மற்றும் முன்னாள் தலைமை பயிற்சியாளருமான ரவி சாஸ்திரி அவர்கள் ஒரு வீடியோ ஒன்றை மிகவும் ஆவேசமாக பேசி அவங்க வெளியிட்டிருக்காங்க. இதில் அவங்க தலைமை பயிற்சியாளராக இருக்கக்கூடிய கௌதம் கம்பீர் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது இந்த பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் போட்டியில் பார்த்தீங்கன்னா 4 போட்டி முடிஞ்சிருக்கு. இதில் 2ல் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றிருக்காங்க, ஒரு போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்காங்க, மற்றொரு போட்டி டிராவாக இருக்குது. இதனால் 2-1 அப்படின்ற நிலைமையில தற்போது ஆஸ்திரேலியா முன்னிலை வகிக்கிறாங்க. இந்திய அணிக்கு தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் அவர்கள் நியமிக்கப்பட்டதிலிருந்து இந்திய அணிக்கு இறங்கு முகமாகவே இருக்குது. அவங்க IPL போட்டியில் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா அணிக்கு மென்டராக இருந்து அந்த கோப்பையை வென்றாங்க கொல்கத்தா அணி. அதன் பிறகு இவங்க இந்திய அணிக்கு தற்போது தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டாங்க. அதுவும் இதுவரைக்கும் எந்த ஒரு தலைமை பயிற்சியாளருக்கும் கொடுக்காத அதிகமான சம்பளம் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இவங்க தலைமை பயிற்சியாளராக பதவி ஏற்றதில் இருந்து இந்திய அணி தோல்வியை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. பல வருடங்களுக்கு பிறகு நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் இந்தியா தோல்வியை தழுவினாங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட 14 வருடங்களாக சொந்த மண்ணில் டெஸ்ட் தொடரை இழக்காத இந்திய அணி நியூசிலாந்து அணிக்கிட்ட 0-3 அப்படின்ற கணக்கில் தொடரை இழந்தாங்க. இது பார்த்திங்கன்னா இந்திய அணியுடைய டெஸ்ட் cricket வாழ்க்கை வரலாற்றில் ஒரு மோசமான நிகழ்வாக அமைஞ்சிச்சு. இதன் மூலமாக இந்திய அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ள நுழைவது தற்போது கேள்விக்குறியாகி இருக்குது. ஆனால் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியா 4 போட்டியில் கொண்ட T20 தொடரில் விளையாடுவதற்கு தென்னாப்பிரிக்காவுக்கு சென்றாங்க. அப்போது இந்திய அணிக்கு இடைக்கால தலைமை பயிற்சியாளராக VVS Lakshmanan இருந்தாங்க. ஆனால் அந்த தொடரை இந்திய அணி வெற்றி பெற்றாங்க. மீண்டும் பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் போட்டிக்கு கௌதம் கம்பீர் இந்திய அணி தலைமை பயிற்சியாளராக வந்தாங்க. தற்போது இந்த தொடரை இந்திய அணி கிட்டத்தட்ட இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மீதம் இருக்கக்கூடிய ஒரு போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றாலுமே கூட உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ள நுழைவது ரொம்பவே கடினம் தான். காரணம், இலங்கை அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் ஆஸ்திரேலிய அணி தோல்வியை தழுவினா மட்டும்தான் இந்திய அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ள நுழைய முடியும். இந்த நிலைமையில இது குறித்து மிகவும் ஆவேசமாக பேசியிருக்கக்கூடிய ரவி சாஸ்திரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போது தலைமை பயிற்சியாளர் பதவியில் இருக்கக்கூடிய கௌதம் கம்பீரை அந்த பதவியில் இருந்து தூக்குனா மட்டும்தான் இந்திய அணி வெற்றி பாதைக்கு திரும்ப முடியும். அது மட்டும் இல்லாது அவங்க வீரர்கள் மீது அதிகமாக ஆதிக்கம் பண்ணுறாங்க. வீரர்கள் சொல்லக்கூடிய முடிவை இவங்க மதிக்க மாட்றாங்க. தன்னுடைய மனதுக்கு என்ன தோன்றதோ அதை மட்டுமே இவங்க செயல்படுத்துகிறாங்க. களத்தில் விளையாடக்கூடிய வீரர்களுக்கு தான் கள நிலவரம் என்ன அப்படிங்கிறது தெரியும். அவங்களுக்கு ஏற்றவாறு தான் நாம் பிளேயிங் லெவனை செட் பண்ணணும். ஆனால் தற்போது கௌதம் கம்பீர் அவர்களுடைய ஆதிக்கம் இந்திய அணியில் அதிகமாக இருக்குது. அவங்க பிளேயிங் லெவனை செலக்ட் பண்ணுற விதமே ரொம்பவே தவறாக இருக்குது. இதன் காரணத்தினால தான் தற்போது இந்திய அணி பார்த்தீங்கன்னா இந்த தொடரை இழக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளி இருக்காங்க. மேலும் மிகவும் எளிமையாக இந்திய அணி இந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ள நுழைஞ்சிருக்கலாம். நியூசிலாந்து அணிக்கு எதிரான இத்தொடரை இந்திய அணி ஒரு போட்டியில் கூட வெற்றி பெறாமல் ஒயிட் வாஷ் ஆனதுக்கும் கௌதம் கம்பீர் தான் காரணம் அப்படின்னு தற்போது ரவி சாஸ்திரி அவர்கள் பேசியிருக்காங்க. இதுதான் தற்போது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.